வணக்கம். நிலத்திற்கு கொடுத்த இழப்பீடு தொகையை வங்கி வட்டியுடன் திருப்பி தந்து விடுகிறோம், நிலத்தை எங்களிடம் ஒப்படையுங்கள் என விவசாயிகள் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Pudupalayam கிராமத்தில் அரசு சிமெண்ட் ஆலைக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்தில் சுண்ணாம்புக்கல் சுரங்கம் தோண்டுவதற்கான கருத்து கேட்பு கூட்டம் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் மூலம் அரியலூர் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சுண்ணாம்புக்கல் சுரங்கத்தை வரவேற்றும் எதிர்ப்பு தெரிவித்தும் விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயி பேசும்போது, கருத்து கேட்பு கூட்டம் யாருக்காக நடத்தப்படுகிறது? நிலம் கொடுத்த விவசாயிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் யாராவது கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார்களா? மிக குறைந்த அளவு இழப்பீடு வழங்கிவிட்டு நிலத்தை கையகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே எங்களது நிலத்திற்கு அரசு வழங்கிய இழப்பீடு தொகையை வங்கி வட்டியுடன் திரும்பி தந்து விடுகிறோம், எங்களுக்கு எங்களின் நிலத்தை ஒப்படையுங்கள் என ஆதங்கத்துடன் பேசினார். மேலும் சிமெண்ட் ஆலையில் பெருமளவில் மாசு கட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்க மாசு கட்டுப்பாடு வாரியம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இந்த சுண்ணாம்புக்கல் சுரங்கம் தோண்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என பேசினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அந்த ஊர்ல இருந்து யாரையாவது கொண்டு வந்தீங்களா? அனைத்துக்கும் வந்து ஆதார கார்டு முக்கியங்கிறீங்க. ஏன் என் பேரை சொல்றதுக்கு பதிலாக நீங்க எழுதுறதுக்கு பதிலாக ஒரு ஒரு ஆதார கார்டு சொல்லுங்க. இந்த நிலம் கொடுத்தவங்க மொத்தத்துல எத்தனை பேர் கையை கொடுங்க? பேசுறதுக்கு நிறைய பேர் வந்துருக்கீங்க. பட்டவங்க நிலம் கொடுத்தவங்க யாராவது கை கொடுங்க. நான் நிலம் கொடுத்துருக்கேன், 4 ஏக்கர் கொடுத்துருக்கேன். இதனால என் குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க வந்திருக்கிறத யாராவது நீங்க வந்து யாராவது கை கொடுக்க ஒருத்தராவது நான் நிலம் கொடுத்துருக்கேன், நான் இந்த புதுப்பாக்கத்தை சார்ந்தவன், நெல்லுவாயை சார்ந்தவன், காட்டுப்பைக்கத்தை சார்ந்தவன், அஸ்னாபாத்தை சார்ந்தவன், சாலைகளை சார்ந்தவன், யாராவது சொல்லுங்க. ஒருத்தருமே இல்லாத இங்க இருந்து ஒரு கருத்து கணிப்பு கூட்டங்கிறது எனக்கு புரியல. இல்ல, இந்த சாலையை போட்டு நீங்க வந்து சொன்ன ஊரு நீங்க உங்க குடும்பத்துல அரசு வேலைக்கு இருக்கீங்க, அதனால நீங்க பேசுறீங்க. கூட்டம் கேட்டவங்க இதை தவிர்த்துட்டே போகலாம். இருக்கிறவங்களுக்கு நீங்க வேணா ஏதாவது பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை பேங்க் இன்ட்ரெஸ்டோட நாங்க திருப்பி உங்கள்கிட்ட கொடுத்துறோம். நீங்க எங்கள்கிட்ட நாளைக்கே திருப்பி கொடுத்துருங்க. விவசாயத்தை நாங்க விவசாயம் பண்ணிட்டு இதுக்கு மாதிரி வேற தொழில் செய்ய முடியாது. விவசாயம் கொடுத்தவங்களுக்கு வந்து வேற கொடுத்தன்னு சொல்றீங்க. ஒண்ணு செக்யூரிட்டி வேலையா இருக்கும், இல்லை அப்படின்னா லோன் மேன் வேலையா இருக்கும். ஆட்சி வேலை கொடுத்துட்டீங்க. ஒரு எங்க நிலத்தை கொடுத்துட்டு எங்க நிலத்துக்கே நாங்க செக்யூரிட்டி வரவங்களுக்கு பணம் வாங்கிட்டு உட்காந்து நிலைமை மாதிரி இருக்கு. அதனால தயவு செய்து சொல்றேன், இருக்கிற போக்குவரத்து, இருக்கிற இடத்துல, இருக்கிற சிமெண்ட் ஒட்டு மொத்த சிமெண்ட் தமிழ்நாட்டில் பார்த்தா Ariyalur மாவட்டத்தில்.
சொன்னீங்க. எவ்வளவு விபத்து நடக்குது? எங்காவது ஒரே ஒரு சுண்டு பெட்டி நான் வந்து இழப்பீடு கொடுத்தான்னு சொல்ல சொல்லுங்க. பொதுமக்கள் அவ்வளவு பாரு. நீங்க மாசு கட்டுப்பாடு வாரியத்திலிருந்து நாங்க பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம் நீங்க சொல்றீங்க. என்ன பாதுகாக்கிறீங்க? இங்க வந்திருக்க அத்தனை அதிகாரிகளே வந்து திருச்சியில தான் ரூம் போட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்க மாசுபாடு கட்டுப்பாடு சரியில்லாத ஏரியா. இங்க வந்து மூச்சு விட முடியல, திணறல் வருது, எவ்வளவு ஆஸ்மா கம்ப்ளைண்ட் வருது. இங்க இருந்து நீங்க ஆஸ்பத்திரி போனோடனே அரியலூர் மாவட்டம் சொன்னாலே உனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு டாக்டர் முன்கூட்டியே சொல்றாரு. செக்அப்லாம் பண்ண வேண்டியது அப்ப இது தேவையில்லாத. நீங்க வாங்கின காசே கொடுத்துட்டு திருப்பி நிலத்தை எங்களுக்கே கொடுத்துறது நல்லதுன்னு புரியுது. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.